வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோ பார்த்துட்டு திருநெல்வேலியிலிருந்து ஒரு தாய்மார் வந்திருந்தாங்க. அவங்க கணவர் அவங்களோட சொல் பேச்சை கேட்காம மற்றொன்று கல்யாணம் முடிக்கிறதுக்கு போயிட்டாங்க. இப்போ நம்ம வீடியோவை யூடியூப் சேனலில் பார்த்துட்டு வந்தாங்க. இப்போ அவங்களுக்காண்டி நம்ம ஒரு மோகனம் வசிய பூஜைன்னு சொல்லலாம். அந்த பெண்ணோட பேச்சை கேட்டு இந்த ஆண் நடக்கிறதுக்கு பூஜை பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பெண் நம்ம இந்த பூஜை செஞ்ச பின்னாடி நம்ம கொடுக்குற பொருளை கரெக்டாக அவங்க உபயோகப்படுத்திட்டால் அந்த பெண்ணு அந்த ஆணை சாக சொன்னாலும் கூட சாவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு விஷயான ஒரு பூஜை. இந்த வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நான் துணி போட்டு மூடியிருப்பேன். ஏன் துணி போட்டு மூடுறோம்னா, நம்ம பூஜை செய்து முடிச்சோன்னே துணி போட்டு மூடணும். ஏன் துணி போட்டு மூடுறோம்னா, அந்த ஆணுக்கு பெண் வசமாகணும், இல்லை பெண்ணுக்கு ஆண் வசமாகணும்னு இருந்தால் அந்த ஆணோட இப்போ அந்த பெண்ணுக்கு வந்து ஆண் வசமாகணும்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ அந்த பெண் சம்மந்தப்பட்ட ஒரு துணி இருந்தாவோ இல்லை அந்த ஆணுக்கு பெண் வசமான சம்மந்தப்பட்ட ஒரு துணி இருந்தாவோ அவங்க துணியை எடுத்து நம்ம செய்த பாவை மேலே போட்டுடணும். பாவை மேலே போட்டுருக்கணும். ஏன் அப்படி போடுறோன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அவங்க அந்த ஆணோட துணி கிடைக்கல, அதனால் வந்து இது நான் வந்து வெண்பட்டுன்னு சொல்லி கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா எதுக்கு அந்த வேர்வை துணி போடணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ஆணோட வேர்வை துணியை நம்ம செய்த பாவை மேலே போட்டோம்னால் ரெண்டு பேர்த்துக்கும் மோகம் என்பது அதிவேகமாக அந்த நடக்கும். அது போக நம்ம பூஜை என்பது சீக்கிரமாக நடக்கும். ஏன் சீக்கிரமாக நடக்கும்னு சொன்னேன்னா, ஒரு நபருக்கு டிஎன் டெஸ்ட் பரிசோதனைக்கு என்னென்ன தேவைப்படும்? ஒன்று தலைமுடி, நகம், அழுக்கு துணி, காலடி மண், இதெல்லாம் இருந்தால் டிஎன் பரிசோதனைக்கு பண்ண முடியும். சரிங்களா? அந்த மணிக்கு தான் நம்ம ஒரு மாதிரிவாதி கிட்ட போய் எந்த ஒரு இது பண்ணாலும் வெறும் ஃபோட்டோ வச்சு பண்ணுவீங்களான்னு கேட்குறீங்களா? அது பண்ண பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு உலகத்தில் எத்தனை பேர் ஃபோட்டோ இருக்குது, எல்லா பேர் ஃபோட்டோவில் நம்ம பண்ணலாம். ஆனால் அந்த சம்மந்தப்பட்ட அவங்க சம்மந்தப்பட்ட டிஎன் சம்மந்தப்பட்ட தலைமுடி, நகம், அழுக்கு துணி, காலடி மண், இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது இருக்கணும். இப்போ அந்த பெண்ணாக இருக்கவங்க அவங்க கணவனுடைய காலடி மண்ணை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. கைப்படக்கூடாது, கைப்படாமல் எடுத்துகிட்டு வந்து அந்த காலடி மண்ணை வச்சுருக்கேன். இது வந்து அவங்க பெண்ணோட காலடி மண்ணை ஆணுக்கு வச்சுருக்கேன். பெண்ணோட காலடி மண்ணை ஆணுக்கு வச்சிருக்கேன், ஆணோட காலடி மண்ணை பெண்ணுக்கு வச்சிருக்கேன். ஏன்னா இந்த பெண்ணுக்கு வந்து ஆண் வசமாகணும் இல்லையா, அவங்களோட காலடி மண்ணை அவங்க அவங்களுக்கே வச்சோம்னா அது வேலை செய்யாது இல்லையா. அதனால இந்த பெண்ணோட காலடி மண்ணை ஆணுக்கு வச்சிருக்கேன், ஆணோட கால மண்ணடி பெண்ணுக்கு வச்சிருக்கேன். அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள வசீகம் என்று ஒன்றாகும், மோகம் என்று ஒன்றாகும். அதுக்கு தேவைப்பட்ட எந்திரங்கள் இது மையி, அந்த என்ன யாருக்கு என்ன வசமாகணுமோ அந்த எழுதியிருக்கேன். இந்த மோகினி பூஜை, இது மோகினி பூஜை தான் பண்ணுறோம். இந்த மோகினி பூஜைக்கு வாசனை திரவியங்களை அதிகமாக உபயோகப்படுத்தணும். இந்த மல்லிகைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த மல்லிகைப்பூ போடலாம். ஏலக்காய் போட்டிருப்பேன். அந்த ஏலக்காய்லாம் பார்த்துட்டிங்கன்னா அந்த ஏலக்காய் இருக்குது. ஏமா அந்த மோகனம் வசியத்துக்கு என்ன தேவையோ அதுதான் போடணும். இந்த ஏலக்காய் போட்டிருப்பேன், மல்லிகைப்பூ போட்டிருப்பேன், இந்த ஜாஸ்மின் லிக்விட். ஏமா இந்த வசியத்துக்கு வந்து அதிகமாக வந்து நம்ம வாசனை திரவியங்களை தான் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரிட்டு வந்து சென்ட் ஐட்டம், மல்லிகைப்பூ ஐட்டங்கள் யூஸ் பண்ணணும். இந்த வசிய பூஜைக்கு வந்து அவல், பொரிகடலை, பால், பேரிச்சம்பழம், வெண்பொங்கல் இந்த மாதிரிட்டு வச்சு நம்ம பூஜை செய்யணும். இந்த மாதிரி பூஜை செஞ்சுட்டு என்ன நம்ம பூஜை பண்ணுறோமோ, இன்னாருக்கு ராஜி ராணி என்ன நபருக்கு ராஜா என்ன நபர் வசமாகணும்னு சொல்லி நம்ம பூஜையை முடிச்ச முன்னாடி நான் சொன்ன முடியல, அவங்களோட துணி இருந்தால், வேர்வைப்பட்ட துணி இருந்தால் மேலே பொத்தி விட்டா வசியம் என்பது அவங்களுக்குள்ள என்ன சொல்லணும்னா, காந்த கீழே போட்ட மண்ணில் போட்டனே மண்ணு விட்டுருந்தீங்க இல்லையா, அந்த மாதிரிட்ட இந்த வேர்வை துணியை போட்டனே அவங்களுக்குள்ள ஒரு விதமான வசியங்கள் உண்டாகும். அப்படி வேர்வை துணி இல்லை என்றால் இந்த மணிட்ட வந்து வெண்பட்டு இந்த மணிக்கு பட்டுகளை போட்டு விட்டாலும் அவங்களுக்குள்ள வசியம்ன்றது ஒன்று கண்டிப்பாக உண்டாகும். சில மந்திரவாதிகள் சொல்லவே இல்லை இந்த விஷயத்தெல்லாம். அவங்க வேர்வைப்பட்ட துணியை எடுத்துட்டு வந்து தொப்புள்ள வச்சு இல்லை இந்த பாவை மேலே வச்சு பூஜை செய்வாங்க. அதெல்லாம் வேலையாகவே ஆகாது. ஒன்று ஆணுக்கு பெண்ணாகணும் என்றால் ஆணுக்கு பெண் வசியமாகணும்னா அந்த ஆணோட துணி, இல்லை பெண்ணுக்கு ஆண் வசமாகணும்னா அந்த பெண்ணோட துணியை வந்து பூஜையை முடிச்சோடனே அது மேலே போட்டுடணும். இந்த மணியை போட்டுடணும். இந்த மணியை போட்டேன்னா அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வேர்வை சுமல் இருக்கு இல்லையா, அந்த சுமல் வந்து உங்க ரெண்டு பேத்துக்குள்ள வந்து அந்த வசியத்தை உண்டாக்கும். ஏன்னா நம்ம மாந்திரிகம் என்பதே வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரி வைப்ரேஷன் தான், சரிங்களா? இந்த முறை வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து செய்யக்கூடிய விஷயங்கள், அதாவது இப்போ இந்த மோகனம் என்பதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாசனை திரவியங்கள், சென்ட் ஐட்டம்னு சொல்லலாம். அந்த மணிக்கிட்ட அந்த மல்லிகைப்பூவு, ஏலக்காய், கிராம்பு இந்த மணிக்கிட்ட வச்சு நம்ம பூஜை செய்யும்போது அதிகமாக இதாகும். இது இப்படி பண்ணால் கண்டிப்பாக கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள ரிசல்ட் ஆகும். சாமி ஒரு நாள் ஆகுமா, ரெண்டு நாள் ஆகுமா, மூணு நாள் ஆகுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அது எந்த ஒரு மந்திரவாதி செஞ்சாலும் ஆகாது. நான் பல பதிவுலேயும் சொல்லியிருப்பேன். ஏன்னா பதினெட்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது நவகிரகத்தை வச்சு தான் நம்ம அடிப்படையாக மாந்திரிகமே பண்ணுறோம், சரிங்களா? ஒரு நபருக்கு வந்து ஒரு மாந்திரிகம் பலிக்கணும்னாவே குறைஞ்சது நாற்பத்தெட்டு நாளாச்சும் ஆகும், சரிங்களா? நான் மூணு நாள் பண்ணுறேன், நாலு நாள் பண்ணுறேன்னா தயவு செய்து அவங்க நம்பவே நம்பாதீங்க. எப்படி ஆகும்? ஒரு நபருக்கு ஒம்பது கிரகங்கள் இருக்குது. ஒன்பது கிரகங்களே ஒவ்வொரு நாளைக்கு மாறும்போது ஒரு நாளுக்கு வந்து ஒம்பது கிரகங்கள் மாறும். ஒரு நாளைக்கு ஒம்பது கிரகங்களும் அவங்களுக்கு வரும். அப்போ இந்த ஒம்பது கிரகங்கள் மாறும்போது குரு இப்போ சுக்கிரன் சூரியன் போது இல்லையா, அவங்களுக்கு நல்ல கிரகம் நடக்கும்போது தான் அவங்களுக்கு நல்லது நடக்கும். அது ஒம்பது நாளுக்குள்ள நடக்க முடியுமா? நடக்க முடியாது. குறைஞ்சது இருபத்தி ஏழு நாள் இல்லைன்னா நாற்பது நாள் ஆகணும். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நான் கொஞ்சம் இப்போ பிஸியாக இருக்கிறேன், அதனால் வர கோயிலுக்கு வர சொல்ல முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வர சொல்லிக்கிருக்கேன். நான் இடையில இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் வெளியே காசிக்கு போகலாம்னு கொஞ்சம் இதில் இருக்கேன். அதனால் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் ஐயா சங்கடப்படுறீங்க. உங்களுக்கு நான் நிறைய வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுறேன், வர முடியல வர முடியலன்றீங்க. என் சூழ்நிலை அந்த மாதிரி சூழ்நிலை. அதிகமாக நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு அதிகமாக நம்ம கோயிலுக்கு வராங்க. அதே மாதிரி வந்து நான் கேஸுகள் வந்து நாலு அஞ்சுன்னு எடுக்க மாட்டேன். நீட்டாக ரெண்டு கேஸுகள் எடுப்பேன். அந்த கேஸுகள் முடித்த பின்னாடி தான் அடுத்த கேஸுகள் எடுப்பேனே தவிர ஒரே நாளில் நாலு கேஸ் அஞ்சு கேஸுன்னு எடுத்து பண்ண மாட்டேன். வசியம் பண்ணும்போது மாரணம் பேதனம் வித்வேஷனம் பண்ண முடியாது, சரிங்களா? அது வேற இது வேற. வசியம் மோகனம் ஆக்ரேஷனம் பண்ணலாம், இல் அதுதான் பண்ண முடியுமே தவிர வசியம் பண்ணிட்டு மோ வித்வேஷனம் பேதனம் உச்சாடனம் மாரணம் பண்ணோம்னா வேலை செய்யாது. அதனால நான் நீட்டாக வந்து வளர்பிறையில் வசிய மோகனம் ஆக்ரேஷனம் பண்ணுவேன். தேய்பிறையில் மித்தபடி வித்வேஷனம் பேதனம் உச்சாடனம் மாரணம் பண்ணுவேன். அதனால என்கிட்ட வரணுன்றவங்க கொஞ்சம் அவசரப்படாமல் வந்தீங்கன்னா நீட்டாக உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். நன்றி.